இன்றைய இந்தியா. நாவலந்தீவு என்று தமிழிலே கூறுவார்கள். இந்த ஜம்பு என்பதற்கு நேர் Tamil நாவல், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் இது டிக்ஷனரி மீனிங், அகராதி சொல் பொருள் தான் அது. ஆகமங்களிலும் சில்பசாஸ்திரங்களிலும் இந்த பரிபாஷை என்று கூறுவார்கள். பரிபாஷை என்றால் கோடிஃபைடு வேர்டு, நேரடியான பொருள் கொள்ளக்கூடாது. ஜம்பு என்பதற்கு என்ன பொருள் என்றால் பொன் என்று பொருள். ஜாம்பூநதம், பொன்னிலே உயர்ந்த வகை. இந்த இப்படிப்பட்ட உயர்ந்த வகையான பொன் அந்த காலத்திலே மிகுதியாக கிடைத்துக் கொண்டிருந்த காரணத்தாலே இந்த பெரிய நிலப்பரப்பு முழுவதற்கும் நாவலந்தீவு, ஜம்புத்வீபம் என்று பெயர். அந்த ஜம்புத்வீபத்திலே அது 9 வருஷங்களை கொண்டிருந்தது. வருஷம் என்றால் மிகப்பெரிய மலைகளுக்கு இடைப்பட்ட ஒரு பகுதி. நகாந்திரம் எத்து வருஷமித் அபிதீயதே என்று ஒரு ஸ்லோகம் வரும். நகம் என்றால் பெரிய மலை, அச்சலம், கிரி என்று இப்படி பல சொற்கள் இருக்கின்றன. அல்ல, நகம் என்பது பல பல கிரிகளுடைய தொடர்ச்சி, பற்பல அச்சலங்களுடைய தொடர்ச்சி நகம் என்பது. இரண்டு பெரிய மலைத்தொடர்களுக்கு இடைப்பட்ட ஒரு பெரிய நிலப்பரப்பு இருக்கின்ற அதற்கு தான் வருஷம் என்று பெயர். அப்படிப்பட்ட வருஷம் 9 வருஷங்கள் இருந்தது. இந்த 9 வருஷங்களை அடங்கியது தான் ஜம்புத்வீபம். இந்த இளாவிருத்தம், பத்ராசம், கேதுமாலம், ஹரிவம்சம், கிம்புருஷம் என்று இப்படி எல்லாம் வரும். அதிலே பாரத வருஷம் என்பது ஒன்று. அந்த பாரத வருஷம் என்பது 9 பகுதியாக இருந்தன. இந்திர, கசேரு, தாமிரபரணி வருகிற பாருங்கள். பாரதம் என்கின்ற அந்த கண்டத்திலே தாமிரபரணி என்ற பெயர் வருகின்றது. கபஸ்திமான், நாக, சௌமிய, காந்தர்வ, வருண அண்ட் குமரி. அந்த குமரி என்பதுதான் நான் அப்பொழுது கூறுகின்ற குமரி கண்டம். சரி, இந்த பெயரெல்லாம் என்ன என்றால், அக்னித்திரன் என்ற ஒரு பெரிய சக்கரவர்த்தி இருந்தான். அவனுடைய பிள்ளைகளின் பெயர் தான் இது. இந்திரா, கசேரு, தாமிரபரணி, கபஸ்திமான், நாகா, சௌமியா, கந்தர்வா, வருணா. இறுதியிலே வருகின்ற குமரி என்பது அந்த சக்கரவர்த்தியினுடைய பெண். அந்த பரதன் என்ன செய்தான், தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட அந்த பரத கண்டத்தை 9 பங்காக்கி ஈக்குவல் ஷேர். இப்பொழுதுதான் தந்தை மகளுக்கும் சொத்து கொடுக்க வேண்டும், சமமான சொத்து கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இப்போ அண்மை காலத்தில் சட்டபூர்வமாக்கப்பட்டது 1940 40 50 வாக்கிலே. ஆனால் நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்றால், அந்த காலத்திலே பரதன் என்ற மகாமன்னன் பரதகண்டத்தை 9 பங்காக்கி ஈக்குவல் ஷேர் அதை தன்னுடைய பெண்ணுக்கு கொடுத்த பகுதிதான் இந்த குமரி கண்டம் என்பது. ஆகையால் பெயரே என்று குமரி தீபம். தன்னுடைய குமாரி என்கின்ற அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் குமரி தீபம் என்று பிற்காலத்திலே வழங்கியது.
அந்த குமரிக்கண்டம் அறநெறிப்பட்ட நிலமாகவும் சிந்தனை மிகுந்த நிலமாகவும் அங்கே வருகின்ற பாருங்கள். இதுதான் நான் அறிஞர்களுக்கு முன்வைக்க வேண்டிய செய்தி. இதை பல அறிஞர்கள் கேட்டிருக்க வேண்டும். இருந்தாலும் இந்த கட்டுரை Tamil பல்கலைக்கழகம் வெளியிடும் என்ற நம்பிக்கையிலே இருக்கின்றேன். அப்படி வெளியிட்டாலும் பரவாயில்லை. இது 250 பக்கமாக பெரிய மிகப்பெரிய அளவிலே ஆங்கிலத்திலே முதலில் தயாரிக்கின்றேன். அது நிச்சயமாக வெளிவரும். இந்த கருத்துக்கள் Tamil மக்களிடையே போய் சேர வேண்டும். ஏனென்றால் நாம் குமரி என்பது ஏதோ தெற்கு பகுதியே ஒரு சிறு நிலப்பரப்பு என்று கண்ணில் விடுகின்றோம். இங்கே வரைந்து பாருங்கள். குமரி என்பது 500க்கும் மேற்பட்ட புண்ணிய நதிகளை கொண்டிருந்த ஒன்று. அங்குதான் கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி, கம்பை காஞ்சிபுரம், க்ஷீரம் பாலாறு, பொருணை முதலான ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்தன. இங்குதான் வேதங்களிலும் ஆகமங்களிலும் கூறப்பட்ட நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வந்தன. இங்குதான் 68 புண்ணிய ஸ்தலங்கள் இருந்தன. அந்த 28 புண்ணிய ஸ்தலங்களை சிலதான் வாரணாசி, காசி. ஆச்சரியமாக இல்லை, ஒரு குமரிக்கண்டத்திலே காசி இருக்கின்றது என்று வருகின்றது. வாரணாசி, கயா, கேதாரம், காஞ்சி, மதுரை, இப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் இந்த குமரிக்கண்டத்திலே இருந்தன. அதனுடைய வடமேற்கு பகுதியிலே ஹிமாச்சலம் இருந்திருக்கின்றது. மற்ற பகுதியெல்லாம் கடலால் சூழப்பட்டது. குமரிக்கண்டத்தினுடைய வடமேற்கு பகுதி இமாச்சலத்தால் சூழப்பட்டது, மற்ற பகுதிகள் முழுவதும் கடலால் சூழப்பட்டது என்று கூறி அந்த குமரி பகுதி 4 வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. குப்ஜம், கேட்டம், கர்வட்டம், பட்டணம். புராணங்களிலே பல புராணங்களில் கன்னியாகுப்ஜம் என்ற பெயர் அடிக்கடி வரும். பல முறை நான் ஏன் கன்னியாகுப்ஜம் என்று கூறியிருக்கிறார்கள் என்று நான் எனக்குள்ளே கேள்வி கொண்டது. அதற்கு விடையாக மொத்தே கிடைத்தது. குப்ஜம் என்றால் நடுவிலே உயர்ந்து பக்கங்களே சேர்ந்திருப்பது, அதுதான் ஹம்பேக் என்பது. குப்ஜிகா, அது குப்ஜா, humpback, raised in the central portion but gradually sloping on the sides. அந்த குப்ஜா என்பது மிகப்பெரிய பகுதி. குப்ஜம் என்ற பகுதிக்கு கிழக்கே இருப்பது கேட்டம், அதுக்கு மேற்கே இருப்பது கருவட்டம், அதுக்கு வடக்கே இருப்பது பட்டணம் என்று வரும். இந்த குப்ஜ பகுதியில் தான் குமரிக்கடல், மகேந்திரமலை, இவையெல்லாம் இருந்திருக்கின்றன. அந்த குமரிக்கண்டத்தினுடைய வடக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் வில் போன்ற வடிவத்திலே இருந்தன. அதனுடைய அளவு கூறுகின்றார்கள். அந்த அளவை நாம் இப்பொழுது கணக்கிட்டால் ஏறக்குறைய இந்தியா முழுதும் வந்துவிடும். இப்பொழுது இண்டஸ் வேலி, சிந்து சமவெளி முத்திரைகள் எல்லாம் திராவிட நாகரை சேர்ந்த என்று உறுதி செய்யப்படுகின்றன, பெரும்பாலும் உறுதி செய்யப்பட்டு விட்டது. அப்போ திராவிட சமுதாயம் எப்பொழுது எதற்காக அதுவரை வாழ வேண்டும் இதற்கு விடை கூறுகின்றது. நம்முடைய திராவிட நாடு அதுவரை விரிந்திருந்த காரணத்தாலே சிந்து சமவெளி நாட்டிலே இவர்களாம் வாழ்ந்திருக்க முடியும். ஏன்னா நீளம் பாருங்கள், அதனுடைய நீளம் 1200 குரோசம். ஒரு குரோசம் என்பது சற்றேறக்குறை 2 மைல். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு குரோசம் என்பது அப்ராக்சிமேட்லி 2 மைல்ஸ். அப்பொழுது குமரிக்கண்டம் என்பது 2400 மைல் நீளமுடையது. Breadth at the southern end 400 குரோசம், 800 mile. இப்பொழுது 800 மைல் இருக்குமா? இப்பொழுது இருக்கு, நாம் காண்கின்ற குமரி இருக்காது. தெற்கு முனையிலே அதனுடைய அகலம் 400 800 மைல். வடக்கு முனையிலே அதனுடைய அகலம் 600, அதாவது 1200 மைல். குமரி ரிவர், குமரி ஆறு அதனுடைய தெற்கு பகுதியிலும், பஃறுளி ஆறு அதனுடைய வடக்கு பகுதியிலும் ஓடிக்கின்றன. Kumari river in the south, Bahulabindu river in the north. Pahruli ஆறு என்பது கிராமத்திலே பகுளபிந்து என்பது, பகுளம் என்றால் பல, பிந்து என்றால் துளி, அப்படியே அந்த டிரான்ஸ்லேட் வருவான். பகுளபிந்து பஃறுளி. அதற்கு தலைநகரம் எது என்றால் கபாடபுரம். இன்னொன்று குறிக்கின்றேன், அதுக்கு தான் கைலாசம் என்றும் பெயர். கபாடபுரம் ஆல்சோ கால்டு கைலாசா. அதுதான் துறைமுகப்பட்டினமாகவும் தலைநகரமாகவும் இருந்திருக்கின்றது. சரி, அந்த குப்ஜம் என்ற பகுதியிலே ஒரு துறைமுகப்பட்டினம் இருந்திருக்கின்றது. அந்த துறைமுகம் வாட்டர் ஃபோர்ட், ஜலதுர்கா என்று கிரந்தத்திலே குறிப்பார்கள். ஃபுல்லி எக்விப்டு வித் மிஸ்டீரியஸ் வெப்பன்ஸ் என்கின்றார்கள். அந்த ஜலதுர்க்கம் என்பது ஆச்சரியகரமான ஆயுதங்களை தாங்கியிருந்தது. எப்படின்னா, தண்ணீருக்கு அடியுள்ளே சென்று எதிரிகளை என்னுடைய கப்பலை அடிக்கக்கூடிய ஆயுதங்கள் அது, மிஸ்டீரியஸ் வெப்பன்ஸ் ஜலதுர்க்கம். முக்கியமான கோவில் அங்கே பகவதி ஆலயம், அம்பராலயம். அதுதான் இன்றைய சிதம்பரத்தினுடைய ஒரிஜினல் ஃபார்ம். நடுவிலே பகவதி அம்மன் டெம்பிள், அதுக்கு பக்கத்தில் கிழக்கு பக்கத்திலே அம்பரால், அம்பரம் என்ற ஆகாசம். நடராஜ பெருமானுக்குரிய அந்த கோவில் அங்கே இருந்திருக்கின்றது. Also called Chidambaram. These two temples were oriented towards south. கடலை நோக்கி கட்டப்பட்டிருந்த கோயில்கள் அவை. அந்த